நாங்கள் இந்த விசாரணைக்கு தயார்னு சொல்லிட்டோம்.
தலைவர் கலைஞருடைய மகன்தான் ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
ரெண்டாயிரத்தி நாலில் திமுக தான் மத்திய அரசு, இவங்க சொன்னதுதான் சட்டம். அப்போ என்ன பண்ணிருக்கணும் சார்? மாநில சுயாட்சிகள்லாம் பண்ணுங்கன்னு சோனியா காந்தி கேட்டிருக்கணும்ல. ஒரு வார்த்தை பேசல. மாறனுக்கு இந்த பதவி கொடுங்க, பாலுவுக்கு இந்த பதவி கொடுங்க, ராஜாவுக்கு இந்த பதவியை கொடுங்க. பதவி தான் கேட்டீங்களே தவிர மாநில சுயாட்சியை பற்றி யாரும் கேட்கல. குடும்பத்தை பற்றி தான் பேச்சு. மக்களுக்கு மாநில சுயாட்சி பாயசம். ஆனால் என்ன, நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய கட்சியையும் அதை வளர்க்கணுமே தவிர அதுக்கு அதிகாரம் தேவைன்னு இதை விட ஒரு ஒரு மோசடி அரசியலை நம்ம பார்க்க முடியாது. அதனால மத்தியில் கூட்டாட்சின்னாக்க சோனியாவும் கருணாநிதி குடும்பமும் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னாக்க எங்கள் குடும்ப ஆட்சி, இப்படி தான் இருந்தது. மூன்று படி திராவிட பரிணாம வளர்ச்சியில் தமிழ்நாடு என்ன கண்டது என்று கூறுகிறேன். இங்கே அடுத்ததுக்கு தான் வரப்போகிறேன். இது வரைக்கும் மூணாவது வரைக்கும் பார்க்கலாம். குடி இல்லாத ஒரு தலைமுறைக்கு குடிப்பழக்கம் முதலே சொன்னேன். ஜாதி, சிறுபான்மை, மத, ஹிந்து விரோத அரசியல் தமிழ்நாட்டில் இருந்ததே கிடையாது. இவங்க தான் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி தெரியவே தெரியாது. பாயங்களும் நாமும் ஒன்றா இருந்தோம். கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அரசியலில் இவங்களை எப்படி ப்ரமோட் பண்ணணும், அவங்களுக்கு இது பண்ணணும், தவறான ஆட்களை பூரா ப்ரமோட் பண்ணி இது பண்ணதெல்லாம் இவங்க தான். இஸ்மாயில் யார்? இஸ்மாயில் தேச பிரிவினையை ஆதரித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு கூட்டணியில் அவர் இருந்தார். இதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்திருக்காது, நடந்திருக்க வாய்ப்பு இருக்க, நடந்திருக்க முடியாது. நம்ம துரதிருஷ்டம். காமராஜனுடைய வீழ்ச்சி, இந்த ரவுடி கும்பலினுடைய சத்தம், இதை எதிர்த்து பேசிய திறமை இல்லாத காங்கிரஸ் தலைவர்கள். மஸ்டர் ரோல் ஊழலிருந்து ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்ற தமிழ்நாட்டில் நான் அந்த சமயத்தில் தான் மாணவர் காங்கிரஸில் இருந்தேன். காலாலெல்லாம் கையெழுத்து போட்டாங்க சார், தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு கையாலையும் கையெழுத்து போட்டு, ஊரில் இருக்கிறவங்க கையெழுத்து போட சொல்லி, டிரைவருக்கு கையெழுத்து போட சொல்லி, வீட்டில் இருக்கிறவங்களாம் கையெழுத்து போட சொல்லி, காலாலேயே கையெழுத்து போட்டாங்கன்னு போலீஸ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. மஸ்டர் ரோல் கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டூ ஜி ஊழல் வரை ஊழலுங்கிறது தமிழ்நாடு அரசியலில் வந்ததே அதனால தான். இந்த ஊழலை பற்றி பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பெரிய பெரியவர்களோட பழைய காமராஜோட பேசியிருக்கேன் சின்ன வயசில். எவ்வளோ சிம்பிளாக சாதாரணமாக வந்து ஒரு படுக்கை போட்டு இதில் உட்காந்துருப்பார், நம்ம கீழே உட்காந்துருப்போம். எவ்வளோ சிம்பிளாக இருப்பார். அவர் சோ சொன்ன மாதிரி அவர் இறந்த அன்று அவருடைய பீரோவை திறந்தபோது இருபத்தெட்டு ரூபா பணமும் ஒரு துக்ளக் பேப்பர் இருந்தது, மேகசின் இருந்ததுன்னு சொல்லுவார். அவரை போய் நீ இந்த சொத்தை வாங்கிட்ட அந்த சொத்தை வாங்கிட்ட, வெளிநாட்டில் பணம் இருக்கிறது. அவர் சொன்னார், நீங்கள் என்ன இடத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் கொடுக்க. அவர் பாவம் இவங்களை இந்த மாதிரி ஒரு காட்டுமிராண்டி கும்பல் அவர் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அது நோட்டுக்கு ஓட்டு அரசியல். தமிழ்நாட்டை குட்டிச்சவர் பண்ணது மாத்திரம் இல்லாத இது அண்டை நாடுகளுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் போய் இன்னைக்கு பல மாநிலங்களில் ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் தமிழ்நாட்டால தான் உருவாச்சு. இதுவும் திராவிட மாடல் தான். குடும்பத்துக்கு கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு குடும்ப சொத்தாகிவிட்ட கட்சி, இதுவும் திராவிட மாடல் தான். குடும்பத்துக்கென்றே ஆட்சி, அதுவும் திராவிட மாடல் தான். கிளை குடும்பங்களின் அசுர வளர்ச்சி பார்த்தீங்களா? நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? முகேஷ் அம்பானியை விட அதிகம் யார் வாங்குறது தெரியுமா? சன் டிவியில் பெண்ணுரிமை காவேரி மாறன் வாங்குறாங்க. இந்த பணமெல்லாம் எப்படி இவங்களுக்கு சேர்ந்தது? அதிகாரத்தால் பணம், பணத்தால் அதிகாரம், அதால் பத்திரிகை, பத்திரிகையால் அதிகாரம். பெர்லுஸ்கோனின்னு ஒருத்தர் இருந்தார் இத்தாலியில். அவர் வந்து பண அதிகாரம் மாத்திரம் இல்லாத தொழிலதிபர், அவருக்கு பத்திரிகை அதிகாரம், அரசியல் அதிகாரம் மூன்றும் இருந்ததுனால அவர் இத்தாலியை ஆட்டி படைத்தார். அதுக்கு ஈக்குவலன் தமிழ்நாட்டில் நாம தான் இருக்கோம். அதனால இதை கண்டுபிடிக்க முடியாத ஊழல் ரமேஷ் சொல்லுவார், சோ அதிகம் சொல்லியிருக்காரு. கடல்ல தூர்வாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கடல்ல தூர்வாரி கணக்கு எடுக்க முடியுமா? சேது சமுத்திரத்தில் கடல்ல தூர்வாடுறதுக்காக தான் சேது சமுத்திரம் திட்டமே வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக போராட்டம். தமிழ்நாட்டுக்கு சேது சமுத்திரம் தேவை, உனக்கு தூர்வாரணும் பணம் தேவை. தமிழகத்தில் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் படிக்க தெரியாத ஒரு பெரிய வர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்க. நாற்பது சதவிகிதம் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது. இதான் ஆய்வு, தமிழக அரசியல், தமிழக அரசின் ஆய்வு.
அது நெஞ்சை பத பத பதபதைக்கக்கூடிய காட்சிகள். காரணம், நானும் அங்கே அந்த பகுதியில் தான் வசிக்கிறேங்கன்னா. ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க, பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது, சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது.
காலையில் அதிகாலையில் நள்ளிரவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ, அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் உதாரணம் புதுசு புதுசாக வருது. இன்னைக்கு ஈசிஆரில் சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்போ சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போகிறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க. இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன். தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. ஏன்னா நள்ளிரவில் பெண்கள் போனால் பிரச்சனை, பகலில் போனால் பிரச்சனை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள அங்கே படிக்கக்கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்று ஈசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம். ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும். ஒன்று, பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வாங்கி கொடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க. லைட்டு போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க. நைட்டு ரோந்து போகட்டும். இரண்டாவது, டூ வீலர்ஸ் வாங்கி கொடுத்து கொடுங்க. அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள். எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலர் எல்லா பக்கம் போகணும். மூன்றாவது, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க. காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம, போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாம, காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாம, இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் என்று சொல்லி தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட துரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறார். ஆனால் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி அதில் நான் நோண்டி அது மூலமாக இவங்க தான் லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதே ஒரு முட்டாள்தனமான வாதமாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா அந்த எஸ்ஐடி ஒரு பக்கம் அந்த ஸ்டேஷன் ரைட்டரை சம்மன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மேலே இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சம்மன் பண்ணுறாங்க. ஒரு செய்தியாளர் வந்து பல விதத்தில் சோர்ஸ் வச்சுருப்பாங்க. செய்தியாளருடைய முக்கிய வேலையை வந்து செய்தியை வெளியே கொண்டு வர்றது. அதனால தான் இந்தியாவில் எப்பொழுதுமே செய்தி எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நம்ம பார்க்கறது இல்லை, அந்த சோர்ஸ் எப்பவுமே நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா we never shoot the messenger அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது செய்தியை கொண்டு வருபவர்களை எப்பொழுதுமே நாம் அவர்களை பாதிப்புக்குள்ளாக கூடாது. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக இஷ்யூவில் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை கேட்டு உன் சோர்ஸ் யாரு, அது வந்து செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அது அவங்களுடைய ஓன் இன்வெஸ்டிகேஷன்ல பண்ணணும். ஒரு செய்தியாளர் நீங்க கூப்பிட்டு இந்த மாதிரி அச்சுறுத்த ஆரம்பித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களையும் செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு பயப்படுவார்கள். முறை சரியா தப்பான்னு எப்பவுமே நம்ம மீன்ஸ் எண்ட்ஸை பற்றி செய்தியாளருக்கு பார்த்தது இல்லைன்னா நிறைய முறை நினைப்போம் அவங்க செய்தி கரெக்டு, ஆனால் கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை தவறு. அதனால் செய்தியாளர்களை பொறுத்தவரை சில இடத்துல means are more important than ends, சில இடத்துல ends are more important than means. போகின்ற பாதை சில இடத்துல முக்கியம், போகின்ற கடைசி டெஸ்டினேஷன் சில இடத்துல முக்கியம். அதனால் செய்தியாளர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ் செல்போன் உட்பட அதை வாங்கி நோண்டி பார்ப்பது அச்சு ஊடகங்களுக்கு எதிராக திமுக அரசினுடைய மனோபாவத்தை காட்டுகின்றது என்பது என்னுடைய கருத்து. முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை அரிட்டாப்பட்டி எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்துகளில் முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சருக்கு இது புரியுதான்னு எனக்கு தெரியல. மேடையில் போகிறாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, உடனே சந்தோஷமாயிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உட்பட எல்லோரும் எப்படி கிரௌடை கொண்டு வர்றாங்கன்னு பார்த்தாவே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காரணத்திற்கும் திமுகவினுடைய ஆட்சி வருவதற்கு வாய்ப்பில்லை. உதாரணத்திற்கு அந்த பாராட்டு விழா உதாரணமாக சொல்றேன். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்து அரசு பேருந்து அரசு பேருந்துல மக்களை அழைத்து வந்தா பாராட்டு விழா நடத்துவீங்க? மக்கள் தானாக அவர்களா வந்து திரண்டு உட்கார வேண்டாமா? முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான சாப்பாடு, இதுதான் பாராட்டு விழாவா? நாளை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நடக்கக்கூடிய பாராட்டு விழாவை பாருங்க. கிராம மக்கள் அவர்களாக வந்து அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது, முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு காலத்தில் ரோட் ஷோலாம் கூடாதும்பாங்க. பிரதமர் அவர்கள் சும்மா டிராமா பண்றாங்க, எதுக்கு ரோட் ஷோ? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஊர் ஊர்ல மக்கள் உட்கார வச்சு நான் அந்த ரோட் ஷோல போய் தான் என்னுடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் எதிர்த்தார்களோ அந்த ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்காம, ஒரு பிரதமருக்கு அனுமதி கொடுக்காத அவலம் தமிழகத்தில் நடந்தது. இந்தியாவில் எங்கேயுமே அனுமதி ஒரு பிரதமருக்கு கொடுக்காம இல்லை. கோர்ட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு பர்மிஷன் வாங்கணும். இன்னைக்கு அதே முதலமைச்சர் கூட்டத்தை நிறுத்தி வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கை கொடுத்துட்டு போறாரு. கேட்டா மக்கள் அவர்களாகவே தானாக வந்து என்னை பார்க்கிறாங்க, இந்த ஆட்சி அவ்வளவு அருமையா இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போறோம். ஆனால் வெறும் நாடக கம்பெனியை போலதான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி நடக்கிறது. எந்த காரணத்திற்கும் அவர்கள் ஆட்சிக்கு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் இல்லை என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய பொதுவான கருத்து.
பெரம்பூரில்.